கர்த்தர் நல்லவர் தேவ பிள்ளைகளே. உங்க இருதயங்கள் பயப்படாமல் கலங்காம இருக்கட்டும். ஒரு நன்றி இயேசுவேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். வித்தியாச விதமா இந்த வருஷத்துல 5 மாதங்களை முடிச்சு 6வது ஒரு புதிய மாதத்துக்குள்ள கர்த்தர் கொண்டு வந்திருக்கிறார். இந்த ஜூன் மாதத்துல தேவனுடைய பெரிதான அன்பும் தேவனுடைய பெரிதான பலனும் பெருசா நமக்கு வெளிப்பட போகுது. பரிசுத்தமான ஒரு வசனத்தை தெரியப்படுத்தட்டும் பாருங்க. ஏசாயா 12வது அதிகாரம் வசனம் 2, இதோ தேவன் என் ரட்சிப்பு, நான் பயப்படாமல் நம்பிக்கையா இருப்பேன், கர்த்தராகிய யெகோவா என் பெலன். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். நான் பயப்படாம நம்பிக்கையா இருப்பேன், கர்த்தராகிய யெகோவா என் பெலன். இந்த 6வது மாதத்துல கர்த்தருடைய ஒரு வாக்குத்தத்த வார்த்தையாய் இயேசுவின் நாமத்தினால பேசி கொண்டு இருக்கிறோம். ஏசாயா 12வது அதிகாரம் வசனம் 2, நான் பயப்படாம கர்த்தர் மேல நம்பிக்கையா இருப்பேன், யெகோவாவா இருக்கிற என் தேவன் என்னுடைய பலன் என்று ஆண்டவருடைய வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, இந்த ஜூன் மாதத்துல நீங்கள் அநேக காரியங்களை குறித்து ஒருவேளை பயந்து கொண்டிருக்கலாம். எப்படி பிள்ளைகளை எப்படி படிக்க வைக்க போறோம், எப்படி இந்த பிரச்சனையை நம்ம கடந்து வர போறோம், என் வீட்டுக்குள்ள வந்த இந்த திகில், இந்த அவமானம் எப்படி ஒரு பயமா ஒரு வேதனையா மாறிடுச்சு, இதெல்லாம் நீங்க பார்த்து பயந்து கொண்டிருக்கிறீங்கள. இந்த ஜூன் மாசத்துல நீங்க பயப்படாம இருப்பீங்கன்னு கர்த்தர் சொல்லுகிறார். ஒரு நன்றி இயேசுவே சொல்லுங்க பார்க்கலாம். பயப்படாம இருங்க. தனியா இருக்கிறேன், பயப்படாம இருங்க. வேலையை எப்படி செய்து முடிக்க போறேன், பயப்படாம இருங்க. ஐயோ என் வீட்டுக்குள்ள வந்த இந்த பலவீனம் எப்படி மாறப்போகுது, பயப்படாம இருங்க. கர்த்தராகிய யெகோவா உங்க பலனா நிக்க போறாரு. பிரதர் சிஸ்டர் பயப்படாதீங்க. என் தேவன் உன்னுடைய மகிமையை உனக்காய் உண்டு பண்ண போகிறார். என் தேவன் உன்னுடைய அபிஷேகமான ஒரு வல்லமை உனக்கு அவர் தெரியப்படுத்த போகிறார். ஏசாயா 12வது அதிகாரம் வசனம் 2 அழகா பேசுது. இன்னும் ஒரு முறை பாருங்க. இதோ தேவன் என் ரட்சிப்பு, நான் பயப்படாமல் நம்பிக்கையா இருப்பேன், கர்த்தராகிய யெகோவா என் பெலன், என் பெலன், என் பெலன், என் தேவனாகிய கர்த்தர் என் ரட்சிப்பு, நான் பயப்படாம நம்பிக்கையா இருப்பேன். ஒரு பெரிய வார்த்தை அன்பு பிள்ளைகளே, பயப்படாம இருங்க, நம்பிக்கையா இருங்க. உங்க காரியத்தை கர்த்தர் இந்த மாசம் வாய்க்க பண்ண போகிறார். பயப்படாம இருங்க, நம்பிக்கையா இருங்க. கர்த்தராகிய யெகோவா உங்க பலனா வரப்போறாரு. பிரதர், நீங்க சுமந்துட்டு இருக்கிற சுமைகளை கர்த்தர் விலக்குவா. நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிற நன்மைகளை கர்த்தர் நம்பிக்கை நிமித்தமா நன்மையை கொண்டு வருவா. உங்களுக்கு சுகம் உண்டாகும், உங்க தேவைகள் சந்திக்கப்படும், உங்க காரியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். உங்களுக்கு நேரா போராடுகிற அந்தகார கிரியைகளை, உங்களுக்கு நேரா போராடுகிற பாவ கட்டுகளை இயேசு கிறிஸ்து உடைத்து போட போறார். ஒரு ஆமென் சொல்றீங்களா? ஏசாயா 12வது அதிகாரம் வசனம் 2, இயேசு கிறிஸ்து நாமத்தினால இந்த 6வது மாதத்திற்காக வாக்குத்தத்த வார்த்தையா நம்ம விசுவாசத்தோட நம்ம அதை பிடித்துக் கொள்ளலாம் தேவ பிள்ளைகளை. ஏசாயா 12வது அதிகாரம் வசனம் 2, இதோ தேவன் என் ரட்சிப்பு, நான் பயப்படாமல் நம்பிக்கையா இருப்பேன், கர்த்தராகிய யெகோவா என் பெலன், நான் பயப்படாமல் நம்பிக்கையா இருப்பேன். கர்த்தராகிய யெகோவா என் பெலன். இந்த மாசம் பயப்படாம நீங்க இருப்பீங்க. இந்த மாசம் கர்த்தர் நம்பிக்கையா உங்களுக்கு இருப்பார். இந்த மாசம் நம்பிக்கை நேரா என் தேவன் உங்களை கொண்டு போக போறார். ராமன் சொல்லலாமா? அப்படியே கண்களை மூடி நம்ம ஜெபிக்கலாம். அப்பா நன்றி சொல்லி நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த 6வது ஜூன் மாசத்துல அப்பா, ஏசாயா 12வது அதிகாரம் வசனம் 2 அப்பா, ஆண்டவரே நாங்கள் பயப்படாமல் உங்க மேல நம்பிக்கையா இருக்கத்தக்க அற்புதங்கள், அதிசயங்கள், மகிமைகள், கிருபைகள், தயவுகள் எங்களுக்கு உண்டாயிருக்கட்டும் ஆண்டவரே. கர்த்தர் ஆண்டவரே, சென்ற மாதங்கள் எது எதெல்லாம் நடக்கல, எதெல்லாம் பிரச்சனையா இருக்குன்னு பயந்தாங்களோ அது எல்லாம் இந்த மாதம் விலக்கட்டும். ஓ ரீகாலா தாடா ரீபாலா, அது எல்லாம் இந்த மாதம் விலகட்டும் ஆண்டவரே. அற்புதத்தை செய்யுங்க. ஆவியானவரை வல்லமையை உண்டு பண்ணுங்க. ஆவியானவரை கிருபையை தாங்கப்பா. உங்களுடைய மகிமையான கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.